அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். அதாவது வந்து மனித வாழ்க்கையில் வந்து தானமாக வாங்கக்கூடாத பொருள்கள் என்று வந்து என்ன சொல்கிறோன்னா ரெண்டு உண்டு. அந்த தானமாக வந்து அதை நீங்கள் வாங்கினீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக வந்து அந்த கொடுத்தவருடைய கர்மா வந்து நம்மளை வந்து கண்டிப்பாக பாதிக்கும் அப்படின்னு சாஸ்திரத்திலே சொல்லியிருக்கு. இதை வந்து கொடுத்தவங்க வாங்கினவங்க எல்லாருமே பிரிந்து போகக்கூடிய ஒரு ஆதிபத்தியத்தில் வந்து இருக்கிறது. அப்போ அந்த பிரிந்து போக வேண்டிய ஆதிபத்தியத்தில் இருக்குது அப்படின்னு சொல்லி வரும்போது நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா அது என்னது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு என்ன சொன்னோன்னா அவாய்ட் பண்ணணும் அப்படின்னாலும், அதாவது வந்து இதிலேருந்து என்ன நீங்கள் தெரிஞ்சுக்கிடலாம் அப்படின்னா, ஒருத்தர் நமக்கு வந்து ஒரு பொருள் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து கொடுக்க வர்றார். அப்போ கொடுக்க வர்றாருன்னா இந்த ரெண்டு பொருள் இல்லாததாக இருந்தால் வந்து நமக்கு நற்கர்மா இருக்குன்னு அர்த்தம். இல்லை அது வருது அப்படின்னு சொல்லி வரும்போது நமக்கு ஏதோ கர்மா வந்து பீடிக்க வருகிறது என்பதை வந்து நீங்கள் வந்து கண்டிப்பாக தெரிந்து கொள்ளலாம். இப்போ வந்து என்ன சொல்லணும், சாஸ்திரத்தில் என்ன சொல்லியிருக்கேன், பாம்பை கண்ணால் பார்க்கக்கூடாது. இப்போ நம்ம போயிட்டுருக்கோம், பாம்பை கண்ணால் பார்த்துட்டோம். அப்போ ஏதோ பிரச்சனை வந்து நமக்கு வந்து வரப்போகிறது என்பதை வந்து அந்த முன்கூட்டியே வந்து என்ன சொல்கிறான்னா வந்து முன்கூட்டியே வந்து அறிவிக்குது. அப்போ நம்ம என்ன சொல்கிறோன்னா உஷாராயிக்கிடணும். ஃபேமிலி லெவல்லையோ வண்டி வாகனங்களில் போகும்போதோ எது ஒரு பிரச்சனை ரீதியாக வந்து என்ன சொன்னால் நம்ம வந்து என்ன சொன்னால் அந்த நம்ம தெரிஞ்சுக்கிடணும். அப்போ இதே மாதிரி சகுன நிமித்தங்கள் அப்படிங்கிறதும் ஒன்று இருக்குது. அப்போ இந்த என்ன சொல்கிறான்னா எதை வந்து நாம் வந்து தானமாக வாங்கக்கூடாது, கடிகாரத்தை தானமாக வாங்கக்கூடாது. கடிகாரம், அப்போ கடிகாரம் தானமாக வாங்கக்கூடாது. கடிகாரத்தை வந்து என்ன சொல்கிறேன்னா உறவின் முறையில் அப்பா வாங்கி கொடுத்தா வாங்கிக்கலாம், அம்மா வாங்கி கொடுத்தா வாங்கிக்கலாம், பொண்டாட்டி வாங்கிக்கலாம், புருஷன் வாங்கிக்கலாம். உறவில் ஏதோ அவர்கள் நமக்கு முக்கியமான உறவு அப்படிங்கிற ஒரு லெவலில் இருக்கிறவங்க இவ இருக்கிறவங்க வாங்கிக்கலாம். ஆனால் உறவு அல்லாத ஒரு நண்பர் அல்லது ஒரு நண்பி, இவர்கள் அதை வந்து நமக்கு ஒரு சூழ்நிலையின் காரணமாக காரணமாகவோ சந்தர்ப்பத்தின் காரணமாகவோ ஒன்று என்ன சொல்கிறான்னா அவர்கள் வந்து என்ன சொல்கிறான்னா நமக்கு கொடுத்தார்கள் என்று சொன்னால், அப்படி கொடுத்தார்கள் என்று சொன்னால் அதை கண்டிப்பாக அவாய்ட் பண்ண முடியாது. அப்போ நம்ம கர்மா வந்து ஏதோ ஒரு விதத்தில் வந்து நமக்கு வந்து சாடப்போகிறது என்பதை நீங்கள் உணர்ந்து கொண்டு அதை எப்படி அவாய்ட் பண்ணணுமோ அப்படி அவாய்ட் பண்ணணும். அப்போ என்ன சொன்னேன்னா, கடிகாரம் வாங்கக்கூடாது, செருப்பு வாங்கக்கூடாது. செருப்பும் என்ன சொல்கிறான்னா வந்து கண்டிப்பாக ஒரு பிரச்சனைக்குரிய ஒரு பொருளாக, இப்போ நம்ம எத்தனையோ செய்த தானம் பண்ணுங்க தானம் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்கோம். அது தானம் பண்ண வேண்டுவது அந்தந்த சுச்சுவேஷனுக்கு தக்கன வந்து நம்ம தானம் பண்ண வேண்டுவது நம்மளுடைய பிரச்சனையை தீர்ப்பதற்குத்தான். ஆனால் அந்த பிரச்சனை என்று சொல்லக்கூடிய ஒரு விதம் வந்து நம்மை அறியாதவருக்கு அதை தானம் பண்ணணும். இப்போ யா நம்ம வந்து நம்மளுடைய முகம் தெரியாத ஒரு முகம் தெரிய முகம் தெரிஞ்ச உறவு, தெரியாத உறவு, அப்படி இருந்தாலுமே அது பாதிக்குமா அப்படின்னு, முகம் தெரிந்த உறவு அப்படிங்கிறதும் நம்ம பழகி ஒரு நட்பாக இருந்தாலும் அது பாதிக்கும், முகம் தெரியாத உறவாக இருந்தாலும் அந்த கர்மா என்பது பாதிக்கும் என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. அப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த கடிகாரம் செருப்பு அப்படிங்கிறது கண்டிப்பாக வந்து என்ன சொன்னான்னா யாருக்கும் நீங்கள் வந்து என்ன சொன்னாலும் இது வந்து ஈஸியாக வீட்டில் வால் கிளாக்கு, கை கடிகாரம் இதெல்லாம் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா ஈஸியாக வந்து வாங்கி தானம் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு வந்து ஒரு வீடு பால் காய்ச்சினாலும் ஏதோ ஒன்றுக்காக ஏதோ ஒன்று இன்று வரை நடந்து கொண்டு தான் இருக்கிறது. இதனால் நீங்கள் வந்து இனி இருக்கின்ற காலத்தில் பிளட் ரிலேஷன்லாம் வாங்கிக்கலாம். கணவன் மனைவிக்கு வாங்கி கொடுக்கலாம், மனைவி கணவனுக்கு வாங்கி கொடுக்கலாம், குழந்தைகளுக்கு அப்பா வாங்கி கொடுக்கலாம். அதெல்லாம் சரிதான். அடுத்தவர்களுக்கு தானமாக கொடுக்கக்கூடிய நம்ம வந்து என்ன சொன்னோன்னா, ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறோம், ஒரு வால் கிளாக் எடுக்கும், அதுவும் தவறுதான் தவறுதான். ஏன்னா கடிகாரம் ஈஸியாக எடுத்துருவோம். அதே சமயத்தில் செருப்பு மேக்சிமம் யாருக்கும் நம்ம வந்து எடுத்து தானம் பண்ண மாட்டோம், அதை நம்ம செய்ய மாட்டோம். இருந்தாலும் இதை நீங்கள் புரிந்து கொண்டு, சரி இதை எதுக்கு ஐயா பயன்படுத்தலாம், இதை எதுக்கு பயன்படுத்தலாம் அப்படின்னா, இப்போ ஒரு நட்பு இருக்கிறது. ஒரு நட்பு வந்து என்ன சொல்கிறான்னா, நம்ம வந்து நல்லா ரொம்ப நட்பாக பழகிட்டோம். ஆனால் அந்த நட்பால் நமக்கு வந்து என்ன சொன்னான்னா ஒரு தீமை வருகிறது. நம்ம அவங்ககிட்ட இருந்து என்ன சொல்கிறோன்னா பிடியை விளக்க முடியவில்லை, நாம் உள்ளே போய் மாட்டிக்கிட்டோம் அப்படிங்கிற ஒரு இக்கட்டான நிலைமை வரும்போது என்ன சொல்கிறான்னா, நீங்கள் என்ன செய்யணும்னா, இந்த கடிகாரத்தை தானம் பண்ணினாலும் செருப்பை தானம் பண்ணினாலும் செருப்பை தானம் பண்ணினாலும் அந்த உறவு கட்டாயிரும்.
அந்த உறவு கட்டாயிரும். அப்போ அந்த மாதிரி விஷயங்களுக்கு நீங்கள் தானம் பண்ணுங்க. இப்போ நிறையா பேர் வந்து என்ன சொல்கிறான்னா, ஒரு சிக்கலில் போய் மாட்டியிருப்பீங்க. சிக்கல் என்பது என்ன சிக்கல் வரும்? ஆணுக்கும் பெண்ணுக்கும் என்ன சிக்கல் வரும்? ஒரு ஆணுக்கு என்ன என்ன சிக்கல் வரும்னா, நட்பு ரீதியாக தான் சிக்கல் வரும். நட்பு ரீதியாக தான் சிக்கல் வரும். ஒரு நட்பை வந்து நம்ம உருவாக்கிட்டோம், அவர்கள் நம்ம அடிக்கடி ஒரு கைமாத்து கேட்குறாங்க, அல்லது வந்து அடிக்கடி நம்ம வீட்டுக்கு வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, நம்ம வந்து ஒரு முக்கியமான வந்து புருஷன் பொண்டாட்டி பிள்ளைகள்லாம் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கும்போது வந்து என்ன சொன்னா சேரை போட்டு உட்காந்துடுறாங்க. நம்ம அவாய்ட் பண்ண முடியல. ஏன்னா குடும்பம் என்பது வந்து என்ன சொன்னால் நாலு சுவர், பொண்டாட்டி புருஷன் பிள்ளை தான், அதுதான் முக்கியம். அதில் வந்து பக்கத்து வீட்டுக்காரங்களோ அடுத்த வீட்டுக்காரங்களோ நம்மளுடைய உள் பிரவேசியில் வந்து தலையிட்டு கொண்டே இருப்பார்கள். புருஷன் பொண்டாட்டி கொஞ்சம் வந்து என்ன சொன்னா பேசிகிட்டு இருப்பான். அந்த நேரத்தில் எக்கா நல்லா இருக்கீங்களேன்னு உள்ளே வருவான். இல்லை ஒரு நண்பர் இருப்பார், திடீர்னு வந்து என்ன சொன்னால் உள்ளே உட்காந்துட்டு என்ன சொன்னான்னா புருஷன் பொண்டாட்டியுடைய பேசிகிட்டு இருக்கும்போது என்ன ஏது அப்படின்ட்டு அவர் அப்படியே உட்காந்துருப்பார். இல்லை இவங்க ச அமைதியாக இருக்காங்களே, இல்லை ஏதோ அவங்க வந்து நம்ம நமக்கு என்ன நம்ம இந்த இடத்துல உட்காந்துருக்கலாமா வேண்டாமாங்கிறத இங்கிதம் இல்லாத நபர்களை வந்து கலட்டி விடுவதற்கு இந்த பரிசு பொருள்களை நீங்கள் தானமாக பண்ணலாம். கடிகாரம் தானம் பண்ணலாம், வால்கிளாக்கு தானம் பண்ணலாம். அதுக்கடுத்து செருப்பு, உங்களுக்கு எத்தனை நம்பர் செருப்பு அப்படின்னு கேட்கணும். கேட்டுட்டு வந்து என்ன சொல்லணுன்னா வந்து ஒரு செருப்பு எடுத்து கொடுக்கணும்னு நீங்கள் கால் வந்து உங்கள் செருப்பு வந்து இல்லை இங்கேருந்து எடுத்துகிட்டு வந்தேன், நீங்கள் வந்து போட்டு நடந்தால் நல்லாயிருக்கும், வாக்கிங் போகிறீங்கள அப்படின்னு சொல்லிட்டு வந்து என்ன சொன்ன பண்ணி விட்டுருங்க. அந்த உறவு அப்படியே க்ளோஸ் ஆகிடும். உறவு அப்படியே க்ளோஸ் ஆகிடும். இதற்கு ரொம்ப வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நீங்கள் வந்து ஒரு விஷயம் என்ன சொல்கிறான்னா, ஒரு இம்மாறலான ஒரு நட்பில் வந்து உள்ளவே மாட்டிக்கிட்டீங்க. அந்த நட்பு வந்து என்ன சொன்னால் உங்களை விடமாட்டேன் என்று சொல்லுகிறது. அந்த நட்பு வந்து உங்களை விடமாட்டேங்குது. ஆனால் உங்களுடைய குடும்ப சூழ்நிலை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து சரியாக இல்லை, அதனால் குடும்பத்தில் பிரச்சனை வருகிறது அப்படின்னு நீங்கள் நினைக்கும்போது இந்த மாதிரி பொருள்களை வந்து என்ன சொல்கிறேன்னா சந்தோஷமாக தானம் பண்ணுங்கள். கண்டிப்பாக அந்த நட்பு உங்களை விட்டு வந்து என்ன சொல்ல விலகி போக வேண்டிய ஒரு சூழ்நிலை கண்டிப்பாக வந்துடும். நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை எங்களை. அதனால் உங்களுக்கு வந்து என்ன சொல்கிறேன்னா வந்து ஒரு நல்ல நட்பு, நல்ல அந்யோன்யமான பழக்கம், நல்ல ஃப்ரெண்ட்ஷிப்பு, நம் அவர்கள் நம்ம குடும்பத்திற்கு வந்த பிறகு நல்ல வளர்ச்சி, நம்ம அவங்க குடும்பத்திற்கு போன பிறகு நல்ல வளர்ச்சி, இந்த மாதிரி நபர்களுக்கு இந்த ரெண்டு பொருள்களை நம்ம தானம் பண்ண சொல்லிருங்க. இது நீங்கள் பண்ணினால் நம்ம நட்பு பிரிஞ்சிடும், வேண்டாம், இதுக்கு வேறு ஏதாவது நல்ல வந்து என்ன சொன்னாலும் நீங்கள் எடுத்து கொடுங்க. இந்த ரெண்டை தவிர நீங்கள் வேறு ஏதாவது நல்லதை எடுத்து கொடுங்க, நான் வாங்கிக் கொள்கிறேன், உங்களுடைய நட்பை நான் இழக்க விரும்பவில்லை அப்படின்னு நீங்கள் சொல்லி வந்து அதிலிருந்து என்ன சொன்னான்னா வந்து விலகி கொள்ளலாம், விலகி கொள்ளலாம். ஆனால் இந்த மாதிரி ஒரு இக்கட்டான சூழ்நிலை நம்ம வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஒரு ஒரு டார்ச்சர் பண்ணக்கூடிய ஒரு ஆதிபத்தியம் உடையவர்கள், நம்மளை வந்து என்ன சொல்கிறாங்கன்னா எப்போ பார்த்தாலும் என்ன சொல்ல நம்மளுடைய சூழ்நிலையை கருத்தில் கொண்டு நம்மளை ஏதோ ஒரு விதத்தில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து மறைமுகமாக வந்து நமக்கு வந்து அன்னீசியான ஒரு சூழ்நிலையை உருவாக்கி கொண்டிருக்கின்ற அந்த நபர்களுக்கு, ஏன்னா இதெல்லாம் விஷயம் அவங்களுக்கு தெரியவே தெரியாது, தெரியவே தெரியாது. இப்போ யூடியூப்லேயே இந்த மாதிரி விஷயங்களை வந்து நீங்கள் வந்து போட்டு பார்த்தீங்கன்னா ஏதாவது இருக்கான்னா டெஃபினட்டாக இருக்கவே இருக்காது. அப்போ இதெல்லாம் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து செய்தீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய வாழ்க்கையில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து தானம் வாங்கக்கூடாத பொருளும் இல் இதுதான். ஆனால் தானம் கொடுத்து வந்து என்ன சொல்கிறான், நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற இடர்பாடுகளை வந்து சங்கடங்களையும் தவிர்த்து கொள்ளக்கூடிய ஒரு நிலைமையும் இந்த ரெண்டு பொருளால் உண்டு. அதனால் யாரிடம் யாருக்கு இந்த பொருளை தானம் கொடுக்கக்கூடாது, யாருக்கு இந்த பொருளை வந்து தானம் கொடுத்து நம்மளுடைய நம்மளுடைய நன்மையை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நம்ம நம்ம நம்மளை தற்காத்து கொள்ளணும் அப்படிங்கிறதுக்கு இந்த ரெண்டு பொருளில் வந்து தானம் பண்ணுவதால் நன்மையும் இருக்கிறது, தானம் வாங்குவதனாலும் தீமை இருக்கிறது அப்படிங்கிறத இன்னைக்கு இந்த பிரபஞ்சத்தோடைய விதி சொல்ல வேண்டும் என்பது விதி. இதை நீங்கள் கருத்தில் கொண்டு இதை கடிகாரம் செருப்பு என்பது வந்து என்ன சொல்கிறான்னா வந்து கடிகாரம் வந்து என்ன சொல்கிறான்னா சூரியனுடைய ஆதிபத்தியம், செருப்பு என்பது சனியுடைய ஆதிபத்தியம். அப்போ சூரியனுடைய ஆதிபத்தியம் அப்படிங்கிற ஒரு பொருள் பொருளுக்கு பொருளை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து சனியோடைய ஆதிபத்தியம் இந்த ரெண்டு பொருளிலுமே வந்து ஒரு நன்மையும் இருக்கிறது, தீமையும் இருக்கிறது என்பதை நீங்கள் தெரிந்து கொண்டு இதை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இது இன்னொருத்தருக்கு நம்ம தானம் பண்ணும்போது நம்முடைய கர்மா அவரை போய் வந்து தாக்கி அவர் பாதிக்க இல்லை, ஒரு டெஸ்ட் பண்ணி பாருங்க, டெஸ்ட் பண்ணி இது கொடுத்தா என்ன நடக்குதுங்கிறத பாருங்கள். ஏன்னா எந்த ஒரு இதுவுமே வந்து என்ன சொன்ன, நான் வந்து ஜீனின்னு சொல்கிறேன், அதை நீங்கள் வாயில் எடுத்து போட்டு பார்த்து ஓ இனிக்குது அப்படின்னு டெஸ்ட் பண்ணால் தான் தெரியும். இருந்தாலும் சூழ்நிலையும் சந்தர்ப்பத்தையும் பார்த்து இடம் பொருள் ஏவலை பார்த்து இந்த ரெண்டு பொருளை வந்து தானம் கொடுக்கலாமா அல்லது வா வாங்கலாமா அப்படிங்கிறத நீங்கள் இதை எப்படி தீர்மானிப்பதற்கு உங்களுடைய சூழ்நிலையும் உங்களுடைய சந்தர்ப்பமும் தான் இந்த ரெண்டு பொருள்கள் வந்து நன்மையா தீமையா என்பதை நீங்கள் எடுத்துக்கொண்டு தயவு செய்து உங்களுக்கு யார் வந்து செருப்பும் கடிகாரமும் தானம் பண்ணினால் வாங்காதீர்கள். உங்களுடைய பிரச்சனைகளுக்கு உரிய நபர்களுக்கு அவர்களை விளக்குவதற்காக இதை நீங்கள் வந்து சொல்லாமலே வந்து செய்து விட்டீர்கள் என்று சொன்னால் அவர்களிடம் இதெல்லாம் சொல்ல வேண்டாம். சொல்லிட்டீங்கன்னா அவங்க ஆட்டோமேட்டிக்காக உங்களை விட்டு விலகி போயிடுவார்கள் என்று கூறி இது தானம் வாங்கக்கூடாத பொருள்களின் அடிப்படையில் இதை எப்பயுமே வந்து மனசில் வச்சுடுங்க. இது ஒரு விதத்திற்கு நன்மையாகவும் இருக்கும், ஒரு விதத்திற்கு வந்து தீமையாகவும் இருக்கும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் AthiiRagavanJaiBallajie. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம். என்ன?